பால்பனை துவாக்குடி சர்வீஸ் ரோடு மீட்பு கூட்டமைப்பின் சார்பாக பால்பனையிலிருந்து துவாக்குடி வரைக்கும் 14.5 கிலோமீட்டருக்கான சர்வீஸ் ரோடு முடக்கப்பட்டதை கடந்த 2012ஆம் ஆண்டு திட்டம் கொண்டு வரப்பட்டு இன்றளவும் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த பணி துவங்கப்படவும் இல்லை, பணி நிறைவேற்றுக்கான ஆவணமும் செய்யப்படவில்லை. அதன் அடிப்படையிலே இந்த சர்வீஸ் ரோடு மீட்பு கூட்டமைப்பானது கடந்த பல ஆண்டுகளாக போராடியது உங்களுக்கு நினைவில் இருக்கும். அதே போல் தற்பொழுது இந்த கூட்டமைப்பு பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையிலே நாங்கள் பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம். முதலமைச்சரை சந்தித்திருக்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் ஏற்பாட்டில் திருச்சி மாவட்டத்தில் ஆட்சியர் அலுவலகத்திலையும் கூட்டம் நடைபெற்றது. எல்லா இடத்துலையும் சர்வீஸ் ரோடு கண்டிப்பாக அமைக்க வேண்டும் என்று உறுதிமொழி தருகிறார்கள். ஆனால் திட்டம் ஆரம்பிக்கப்படவில்லை. தற்பொழுது இந்த கூட்டமைப்பானது மீண்டும் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல வழக்கு தொடுத்திருக்கின்றது. கடந்த 23 அன்று இந்த பொதுநல வழக்கு தொடுக்கப்பட்டது. கடந்த
26.
26 அன்று முதல் வாய்தாவில் விசாரணை நடைபெற்றது. அந்த வாய்தாவில் மாண்புமிகு நீதிமன்றம் நெடுஞ்சாலைத்துறை அது வழக்கறிஞரிடம் சில கடுமையான வாதங்களை வைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் மீண்டும் நாளை திங்கட்கிழமை விசாரணைக்கு வர இருக்கின்றது. ஸோ இது இப்போ ஊடக பொதுமக்களுக்கு இந்த செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல்
பதிவு பெற்றது. பதிவு பண்ணது.
இந்த அமைப்பு ஆனது பதிவு செய்யப்பட்டு இப்போ நடவடிக்கைகள் இறங்கியிருக்கு. கடந்த காலத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்பதற்காக நாங்கள் சில கஷ்டத்தை சந்தித்தோம். அதனால் அமைப்பு கட்டாயம் பதிவு செய்யப்பட்டு விட்டது. இது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாண்புமிகு நமது மாவட்ட அமைச்சர்களும் முதலமைச்சர் அவர்களும் உறுதிமொழி கொடுத்தும் இந்த பணி துவங்கப்படுவதில்லை என்பதற்கு இங்கே உள்ள ஒரு வியாபார கூட்டமைப்பானது இந்த பகுதியிலே தமிழ்நாடு முழுக்க சிறப்பாக செயல்பட்டு வந்த வியாபார கூட்டமைப்பு இந்த பகுதியில் மக்கள் விரதம் செய்து எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா சர்வீஸ் ரோடு என்பது மேண்டேட்ரி. ரெண்டாவது இந்த 14.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு 70 விழுக்காடு நிலங்கள் அரசு நிலங்கள் இருக்கிறது. ஒரு 30% நிலத்தை தான் கையகப்படுத்திக்கணும். ஸோ அந்த 30% நிலத்தை கையகப்படுத்துறது இவ்வளோ உயிர் பலி, 1000த்துக்கு மேற்பட்ட உயிர் பலி நடந்திருக்கிறது. 5000த்துக்கு மேற்பட்ட சாலை விபத்துக்கள், கிட்டத்தட்ட 2000த்துக்கு மேற்பட்ட உடல் ஊனமுற்றல் இருந்த பகுதியை இந்த சாலையில் பயணித்தனால் அடைந்த துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கார்கள். ஸோ அதனால் மீண்டும் மீண்டும் மாநில அரசுக்கும் மத்திய அரசிற்கும் கையகப்படுத்த வேண்டியது, நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்க வேண்டியது மாநில அரசின் பொறுப்பு, சர்வீஸால் அமைத்து கொடுக்க வேண்டியது மத்திய அரசின் பொறுப்பு, அந்த துறையின் அதிகாரிகள் பொறுப்பு. ஆகவே இரண்டு அமைச்சர்களும், இரண்டு மத்திய மாநில அரசுகளும் அதனுடைய அதிகாரிகளும் உடனடியாக மக்களின் கருதி செயல்பட வேண்டும் என்று இந்த செய்தியாளர் தொடர்பின் சந்திப்பின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அமைச்சர்களை கேட்கும்போது நாங்கள் சந்திக்க நேற்று 19/9 அன்று அமைச்சர் ஏற்பாட்டுப்படி திரு மகேஷ் அவர்களின் ஏற்பாட்டுப்படி முதன்மைச் செயலாளர் அவர்களையும் நெடுஞ்சாலைத்துறை செயலாளர் அவர்களையும் சந்தித்து வந்தோம் சென்னை சென்று. அவர்களும் சர்வீஸ் ரோடு பணி துவங்கப்படும் தான் உறுதி கொடுக்குறாங்க. ஆனாலும் மீண்டும் மீண்டும் கிடப்பில் கிடக்கிறது காரணம் இங்குள்ள இந்த வியாபார கூட்டமைப்பு தங்களுடைய பணப்பலத்தாலும் அதிகார பலத்தாலும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு பொறுப்பு வகிக்கின்ற அமைச்சர் அவர்களின் மூலமாகவோ அதிகாரிகள் மூலமாகவோ இதை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் நடக்குது. அமைச்சரே வருத்தப்படுகின்றார். கூட்டத்தில் போகும்போது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் பணி துவங்கப்படலைங்கிறதுக்கு காரணம் வந்து எல்லா அரசாங்கத்திலையும் ஆண்ட அரசாங்கம் ஆண்டு கொண்டிருக்க அரசாங்கம் சரி, மத்தியில் மாநில ரெண்டு பேருமே ரெண்டு அரசாங்கத்தில் என்னன்னா மக்கள் கோரிக்கை கேட்டு ஆமான்னு சொல்கிறாங்க, ஆனால் அதை ஆரம்பிக்க மாட்டேன்றாங்க. இது வந்து நாங்கள் இந்த அமைப்பு வந்து மக்கள் விரோத செயலாக கருதுகிறோம். ஏன்னா சர்வீஸ் ரோடு என்பது அடிப்படை தேவை. அது வந்து தேசிய நெடுஞ்சாலை சட்ட விதிக்கு உட்பட்டது. எங்கெல்லாம் குடியிருப்பு இருக்கிறதோ நீ தேசிய நெடுஞ்சாலை போடும் அந்த பகுதியிலே உள்கட்டமைப்புக்காக அவருடைய பாதுகாப்பான பயணத்திற்காக நீங்கள் சர்வீஸ் ரோடு அமைப்பு என்பது சட்ட விதிமுறை. இப்போ நீங்கள் பறக்கும் பாலம் மேம்பாலம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 500 கோடிக்கு தமிழ்நாடு அரசில் பணம் இல்லைன்றாங்க. இன்னைக்கு 3000 கோடி திட்டப்பணியை அறிவிக்கிறாங்க மத்திய மாநில அரசு சேர்ந்து. இன்றைக்கு ஆரம்பிக்கும் போது 3000 திட்டப்பணிலாம் முடிக்கும் போது 8000 10,000 கோடியே வரும். ஸோ இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. ஆக அடிப்படை தேவையான அந்த சர்வீஸ் ரோடை வந்து அமைச்சர்கள் முயன்று முயன்று முடிக்காத நீங்கள் நிருபர் செய்தியாளருக்கே தெரியும் ஏன் முடியலங்கிறத எங்கள்கிட்டையும் கேட்குறீங்க. நாங்கள் இதை தான் சொல்ல முடியுது உங்கள்கிட்ட. இது எங்கள்கிட்ட சொல்லும்போது சர்வீஸ் ரோடு கண்டிப்பாக அமைக்கப்படுன்றாங்க. பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சின்ன ஒரு போராட்டம் பார்த்திங்கன்னா சர்வீஸ் ரோடை ஸ்டார்ட் பண்ணும்போது திடீர்னு அது நெடுஞ்சாலை முழுக்க கருப்பு கொடி கட்டுனா அவங்க கட்டுறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு இது இருக்குது. அவங்க அதை வச்சு தான் 10 பேர் தான் நிர்வாகத்தில் இருந்தால் 10 பேர் ஒரு 1000 ஒரு 10 லட்சம் செலவழித்து அந்த நடவடிக்கையில் இறங்குறாங்க. ஆனால் நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா மக்களை திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா இரு சக்கர வாகன பேரணி வந்து பெருசாக நடத்துனாங்க. ஃபஸ்ட்டு அதனோட அடிப்படையில் தான் வந்து அமைச்சர்லாம் கண்ணுற்று இந்த சர்வீஸோட அமைச்சர் கொண்டு வந்து திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி திட்டம் அமலாக்கத்துக்கு வந்து முடக்கப்படுதுன்னா அது உங்கள் வாயிலாவே தெரியும். அது ஏன் முடக்கிறாங்கன்னா எல்லா அரசுகளையும் முடங்கி கிடக்குது அப்படின்னா இந்த வியாபார கூட்டத்தினுடைய பணபலமோ ஆள் பலமோ தான், அதிகார பலமோ தான். இதுதான் நாங்கள் வைக்கிறோம். ஆனால் வந்து மக்கள் விரோத செயல். நீங்கள் அவங்களுடைய கோரிக்கையை நீங்கள் மேம்பாலம் கட்டுங்க, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அடிப்படை தேவையை சட்டப்படி செய்ய வேண்டிய மக்கள் பாதுகாப்பு பண்ணி நீங்கள் செய்யாமே மேம்பாலம் என்பது மக்களுக்கான ஒரு குறை உள்ள ஒரு செயல்பாடாகும். போராட்டத்தை வந்து நீங்கள் அப்புறமேட்டு ஒரு மக்களை திரட்டி வெகு மக்கள் நம்ம போராட்டம் மாற்றும் போது சில அசம்பாவிதங்களோ ஏதோ நேரிடலாம். அப்போ மக்களுக்கு பாதிப்பு உண்டக்கூடாது. ஆகவே மாண்புமிகு மாவட்ட அமைச்சர்களும் சரி, மாண்புமிகு முதலமைச்சர்களும் சரி, இந்த விளையாட்டு நலன்துறை இப்போ துணை முதல்வர் இருக்கின்ற மாண்புமிகு உதயநிதி அவர்களும் அமைச்சர் உதயநிதி அவர்களும் இதில் கவனம் செலுத்தி உடனடியாக இந்த திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறாங்க. உங்களுடைய வாக்குறுதி நீங்கள் கொடுத்து நிறைவேற்றாத காரணம் நீங்கள் இப்போ செய்தியாளர் கேட்குறீங்க, அவங்களே உறுதி கொடுத்து நீங்களும் பார்த்துருக்கீங்க. அப்படியே நிறைவேறல. முதலமைச்சர் அந்த பாராளுமன்ற தேர்தல் சமயத்தில் நம்ம பகுதியில் நடந்த ஒரு மீட்டிங்கில் வந்து உயர்மட்ட மேலமும் அமைக்கப்படும், கண்டிப்பாக அணுகு சாலை கூடவே அமைக்கப்படும் சொல்லியிருக்காருங்க. ஸோ அதனால் வந்து கணுகு சாலை முதல்ல அமைச்சாதான் நீங்கள் வந்து உயர்மட்ட மேலமே அமைக்க முடியும். அதனால் அடிப்படையில் வந்து முதல் கட்டமாக இது செய்யணும். காலதாமதப்படுத்த வேண்டாம். மீண்டும் மீண்டும் உயிர் பலிக்கு நீங்கள் வந்து துணை போக வேண்டாம் என்று வேண்டுகோள் வைக்கிறோம்.
ஒரு விஷயம்.